ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த இளம்பிறை போலும் ஜெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபொற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் 28வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவரொருவர் நவாகிரி சக்கரத்தை அமைத்து துதிக்கிறார்களோ அவர்களுக்கு துயரில்லை, அனைவரும் அவரை வந்து வணங்குவர். எனவே நவாகிரி சக்கரத்தின் முக்கியத்துவத்தை இந்த பாடலில் மிகவும் குறிப்பிட்டு கூறுகிறார். இதோ அந்த பாடல். அறிந்திடும் சக்கரம் அர்ச்சனையோடே எரிந்திடும் வையத்து இடரவை காணின் மறித்திடும் மன்னனும் வந்தனை செய்யும் பொறித்திடும் சிந்தை புகையில்லைதானே. அறிந்திடும் சக்கரம் அர்ச்சனையோடே. நவாகிரி சக்கரத்தை நன்கு அமைத்து வாச மலர் கொண்டு அர்ச்சித்து வழிபட்டு வந்தால் எரிந்திடும் வையத்து இடரவை காணின், உலகில் உனக்கு வரும் துன்பத்தை எல்லாம் அந்த நவாகிரி சக்கரமானது போக்கிவிடும். மறித்திடும் மன்னனும் வந்தனை செய்யும். இங்கே மறித்திடும் என்றால் எதிர்த்திடும். உன்னை எதிர்த்து வரும் பகைவன் நாடாளும் மன்னனே ஆனாலும் உன்னிடம் வந்து அவன் வணங்கச் செய்யும். பொறித்திடும் சிந்தை புகையில்லைதானே. இங்கே பொறித்திடும் என்றால் வறுத்தெடுப்பது. மனத்துயர் நம்முள் வராமல் அது காக்கும். ஏன்? நவாகிரி சக்கரத்தில் அன்னை பராசக்தி அமர்ந்திருக்கிறார். நவாகிரி சக்கரத்தை வைத்து நீங்கள் துதிக்கும் பொழுது நம்முடைய மனத்துயர் எதுவும் அங்கே வராமல் செய்வதற்கு அவள் வந்து அமர்ந்து விடுவார். எனவே அனைவரும் நவாகிரி சக்கரத்தை அமைத்து அன்னையை துதிக்க வேண்டும். இதைத்தான் அவர் அறிந்திடும் சக்கரம் அர்ச்சுனையோடே எரிந்திடும் வையத்து இடறிவை காணின் மறித்திடும் மன்னனும் வந்தனை செய்யும் பொறுத்திடும் சிந்தை புகையில்லைதானே. நவாகிரி சக்கரம் ஒன்றை நன்றாக அமைத்துக் கொண்டு வாச மலர்களை எல்லாம் வைத்து அந்த நவாகிரி சக்கரத்தை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் உலகில் நமக்கு வரும் துன்பத்தை அது போக்கி, உன்னை எதிர்த்து வரும் பகைவன் நாடாளும் மன்னனே ஆனாலும் உன்னிடம் வந்து அவன் வணங்க செய்யும். மனத்துயர் சிறிதும் வராது காக்கும் அந்த சக்கரம். எனவே அனைவரும் நவாகிரி சக்கரத்தை அமைத்து அதனை தொடர்ந்து வழிபடுவீர்களாக. ஓம் நமச்சிவாய.